அஸ்லாம் அலைக்கும் என் பேர் ஷப்னா பல நாட்கள் என் புருஷன் என் கிட்டேயே வந்தது கிடையாது அவர் எப்பயுமே என்னை விட்டு தள்ளியே இருப்பாரு எப்பயுமே எரிஞ்சு விழுந்துட்டு இருப்பாரு அவர் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியல அப்புறம் எனக்கு ஒரு நாள் லீவ் மஸ்டான் பவர் பூஸ்டர் கேப்சல்ஸ் பத்தி தெரிய வந்துச்சு அப்புறம் தினமும் ராத்திரி அந்த கேப்சில்ஸ பாலில போட்டு குடுக்க ஆரம்பிச்சேன் அப்புறம் என்னாச்சு தெரியுமா எங்களுக்குள்ள இருக்கிற இடைவெளி குறைய ஆரம்பிச்சது இப்ப நாங்க நெருக்கமா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம் எந்த கணவன் மனைவிக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா நான் எல்லாருக்குமே இதை ரெக்கமெண்ட் பண்றேன் லீவ் மஸ்ட் பவர் பூஸ்டர் கேப்சுல யூஸ் பண்ணுங்க உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுங்க கணவன் என்கிட்ட வந்து இன்னாதான் உன் அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு உடம்புல சக்தியே இருக்குது நீ தொட்டாலும் உணர்ச்சி மாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு என்ன பண்றதுன்னே தெரியல இந்த விஷயத்தை என் அம்மா கிட்ட சொல்லி புலம்பன நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா இந்த லியோ மொத்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க இது எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷ என்னை விட்டு பிரியறதே இல்ல ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லீவ் மஸ்தாங் தான் தேங்க்ஸ் டு லீவ் மஸ்தாங் எனக்கு கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல நானும் என் மனைவி புருஷ முடியாட்டே சந்தோஷம் நானும் கிடைக்கிற மருந்து மாத்திரை எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் ஒரு சேஞ்சும் இல்லை என் பிரச்சனையை என் ஃப்ரெண்டு சொன்னால் இதெல்லாம் இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையே இல்லை லிவிங் முஸ்தாங்னு ஒரு பவர்ஃபுல் மெடிசன் இருக்கு அதை வாங்கி சாப்பிடு அப்புறம் பாரு இதை எடுத்துக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாளே நான் ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் பண்ணேன் இனி வந்ததில்லை இப்போ என்னால் நினைச்ச நேரத்துக்கு என் மனைவி கூட சந்தோஷமாக தாம்ப திட்டத்தில் ஈடுபட முடியுது இப்போ நானும் ஹாப்பி என் மனைவி ஹாப்பி தேங்க்ஸ் டு லீவ் முஸ்தாவும் பேங்க் பேலன்ஸ் மட்டும் பெருசா இருந்தா போமா மனைவி திருப்திப்படுத்துறதுக்கு சின்ன பிரச்சனை விட்டேன் ஆனா அது இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையா ஆகி என்னுடைய என்னுடைய மனைவிய தான் திருப்திப்படுத்த முடியல இந்த பிரச்சனையால தீராத மன உளைச்சுக்கு ரொம்ப ஆளாயிட்டேன் இந்த பிரச்சனைய தீர்த்துடணும்னு பல முயற்சி எடுத்து பார்த்தேன் எதுவுமே கை கொடுக்கல கடைசியா எனக்கு ஆபத்தானா வந்தது இந்த லைவ் மஸ்டாங் இதை வாங்கி தொடர்ந்து யூஸ் பண்ண நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் என் மனைவி கூட சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்க முடிஞ்சது என்னுடைய தீராத மன உளைச்சலை தீர்த்து வைத்தது இந்த லைவ் மஸ்டாங் ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிட்ட என்ன சந்தோஷம் கிடைக்கணுமோ அது எனக்கு கிடைக்கவே இதை பத்தி பேச்சு எடுத்தாலுமே எங்களுக்குள்ள சண்ட ஒரு கட்டத்துல அவரை விட்டு போயிடலாம்தான் அப்போ தான் அவர் என் கையை பிடிச்சி என் கிட்ட தான் குறை என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படி சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் அந்த மாதிரி கஷ்டமான நிலத்துல தான் இந்த லீவு முஸ்டானை பற்றி தெளிவு வந்தது எப்பத்துலேருந்து இதை சாப்பிட ஆரம்பித்தாரோ அப்போத்துலேருந்து எங்களுக்கு பிரச்சனையே இல்லை எங்களுக்குள்ள நெருக்கம் தான் அதிகமாகிடுச்சு காரணம் என் புருஷனால எனக்கு முழு சந்தோஷம் கொடுக்க முடிஞ்சது இப்போ நான் முழுசாக சந்தோஷமா இருக்கிறான்னா இந்த லீவு தான் காரணம்